அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்கைக்கு விளக்கு போடுறது. எதுக்காக போடுறோம்? மாங்கல்ய பலத்துக்காகவும், திருமண தடை நீங்கிறதுக்காகவும், ராகு கேது பிரச்சனைக்காகவும், மாதையினுடைய தார்க்கம் குறையறதுக்காகவும் போடுறோம். ஆனால் போடக்கூடிய எல்லோரும் என்ன பண்ணுறோம்? நேராக போகிறோம், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறோம், கட் பண்ணுறோம், அதை திருப்புறோம், உடனே எண்ணெயை ஊற்றுறோம், திரிய போடுறோம், விளக்க போடுறோம். உடனே அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச வாழ்வு ஆனவள் துர்கா வாக்கும் ஆனவள்னு சொல்லுவோம். இல்லைன்னா வந்து காத்தாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகை தன்னோ துர்கை பிரச்சோதை, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம வந்து பூஜையை பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் சித்தர்கள் முறையில் நீங்கள் பண்ணி பாருங்க, திருமண தடை விலகும், ராகுகேதுனுடைய பிரச்சனை தீரும், மாந்தனுடைய தார்க்கம் குறையும், அதே நேரம் மாங்கல்ய பாக்கியம் பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை பெண்கள் ஆத்மார்த்தமாக செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதனுடைய தன்மை எந்த அளவுக்கு அளப்பரியதுன்னு தெரியும். முதலாகவதா ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இல்லத்தில் ஒரு எலுமிச்சை சாதம் நல்லா நிறைய வேர்க்கடலை போட்டு கருவேப்பிலை அதிகமாக போட்டு வேறு அதாவது வந்து எலுமிச்சை சாதம் கலரி எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அதை எடுக்கும்போது நெய்வேத்தியத்துக்கு தனியாக எடுத்துக்கோங்க. மந்தார இலையில் பேப்பரை வைத்து பொட்டலம் கட்டி அது ஒரு 9, 11 அந்த மாதிரி 15 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு வாட்டர் பாட்டில். எப்போ தானம் உணவை கொடுத்தாலும் ஒரு தண்ணியோட சேர்த்து கொடுக்கும்போது தான் அதுக்கு பலன் அதிகம். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆலயத்துக்கு போயிடுங்க. எலுமிச்சம்பழம் இப்போ 3 எலுமிச்சம்பழம் எத்தனை போட போறீங்களோ, முதல்ல எலுமிச்சம்பழத்தை எடுக்கும்போது எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணி உங்கள் அதாவது வந்து உங்கள் எல்ல தெய்வம், உங்கள் குலதெய்வம், உங்கள் மூதாதையர், அதுக்கப்புறம் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து கத்தி எடுக்கும்போது ஐமுங்கிற வார்த்தையை சொல்லி I'm I'm ஐம்னு சொல்லி கட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி எண்ணெய் ஊற்றி திரி போட போறீங்க இல்லையா, அப்போ எலுமிச்சம்பழத்தை திருப்பும் போது அந்த நேரத்தில் ரீம் என்கிற வார்த்தையை சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எண்ணெயை ஊற்றி திரி போட போறீங்க இல்லையா, அப்போ க்ளீமுங்கிற வார்த்தையை சொல்லணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் பொருத்த போறீங்க இல்லையா, சாமுண்டாயே விச்சே அப்படிங்கிற கூடிய வார்த்தையை சொல்லணும். இப்போ ஐம் சொல்லிட்டீங்க, ரீம் சொல்லிட்டீங்க, க்ளீம் சொல்லிட்டீங்க, சாமுண்டாயே விச்சேன்னு சொல்லிட்டீங்க. இத்தனை ஸ்டெப்பை சொல்லியாச்சு. சந்தன அதாவது வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாத்தையும் பண்ணி வழக்கெல்லாம் பொருத்திட்டீங்க. பொருத்தி முடிச்ச உடனே 9 முறை அந்த ஆலயத்தை பிரேக்ஷணமா வரணும். அப்போ என்ன சொல்லணும்? ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே, ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே, ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே, இப்படி 9 முறை சொல்லிட்டு வந்து ஆத்மார்த்தமாக உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லி வேண்டுதல் வைத்து அதுக்கப்புறமா இந்த தானத்தை, அதாவது வந்து ஆகாரத்தை இப்போ 9 பேருக்கோ என்னவோ ஜலத்தோட சேர்த்து கொடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, இதை உங்க மூதாதையர் எப்ப எந்த தானத்தை செய்தாலும் அந்த தானத்தினுடைய புண்ணியத்தை மூதாதையருக்கு போய் சேரணும்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா மூதாதையருடைய அனுகிரகம், பித்ரு தோஷம் இருந்தா, பித்ரு சாபம் இருந்தா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை அதுவும் பித்ருக்களுக்கிட்ட இருந்து பெற்று கொடுக்கும். இந்த முறையை செய்து துர்கையின் அருளை பரிபூர்ணமா பெறுங்க, சித்தர்களுடைய அருளை பரிபூர்ணமா பெறுங்க. ஜெய் சாய்ராம்.